السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களாகிய நாம் என்றோ ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டும் பிரிய இருக்கின்றோம். இந்த உலகத்தை விட்டும் எம்மை பிரிப்பது ஒன்று எமது கடைசி மரணமாக இருக்கும். மௌத்துடன் இந்த உலகத்துக்கு நாம் கட்டாயம் பிரியாவிடை கொடுத்து விட்டு செல்ல வேண்டும். அல்லாஹு தஆலா அன்பு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கின்றான், இன்னக மையிதுன் வ இன்னஹும் மையிதூன். நபியே, நிச்சயமாக நீங்களும் மரணிப்பீர்கள், இந்த மக்களும் என்றோ ஒரு நாள் மரணிப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டியிருக்கின்றான். உலகத்தில் சில மனிதர்கள் நிரந்தரமாக வாழுவார்கள் என்று நினைத்தார்கள். அவர்களால் நிரந்தரமாக வாழ முடியவில்லை. அவர்களுக்கு மௌத் என்பது வந்து இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து சென்று விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் செய்த சாதனை, அவர்களிடத்தில் காணப்பட்ட சிறப்பம்சங்கள், இதை வைத்து மனிதர்கள் சஹாபாக்களில் சிலர் முடிவு செய்தார்கள், இவர்களும் மரணிக்க மாட்டார்கள் என்று முடிவு செய்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தார்கள். அந்த மரண செய்தியை கேள்விப்பட்ட பொழுது அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர்களுக்கு தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியை கொடுப்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா குர்ஆனில் ஒரு ஆயத்தை வைத்திருந்தான். சஹாபாக்கள் இந்த ஆயத்தை சரியாக நேர காலத்துடன் கவனித்திருக்கவில்லை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து இந்த ஆயத்தை ஓதும் வரைக்கும் அவர்களுக்கு இந்த ஆயத்தின் கருத்து மனதில் பட்டிருக்கவில்லை. ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ரசூலை தவிர வேறு யாரும் கிடையாது. அவர்களுக்கு முன்னாலும் பல ரசூல்மார்கள் வந்தார்கள், மரணித்து விட்டார்கள். அஃப இம்மாத அவ் குத்தில இன்கலப்தும் அலா அஅகாபிக்கும். அவர்கள் மரணித்து விட்டால் அல்லது கொல்லப்பட்டு விட்டால் நீங்கள் இந்த தீனை விட்டு செல்ல போகின்றீர்களா? இந்த ஆயத்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓதி ஒரு ஹுத்பாவை செய்தார்கள். அது வரலாற்று சிறப்புமிக்க ஹுத்பாவாக அமைந்தது. மன் கான யஅபுது முஹம்மதன் ஃபஇன்ன முஹம்மதன் கத் மாத். யார் முஹம்மதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வணங்கிக் கொண்டிருந்தாரோ முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள். வமன் கான யஅபுதுல்லாஹ், யார் அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருந்தாரோ ஃபஇன்னல்லாஹ ஹய்யுன் லா யமூத், நிச்சயமாக அல்லாஹ் அவன் நித்திய ஜீவனாக இருக்கின்றான், அவனுக்கு மௌத் வர மாட்டாது, அழிவு ஏற்பட மாட்டாது, எப்பொழுதும் அவன் இருந்து கொண்டே இருப்பான். அவன் இருந்து கொண்டே இருந்தான், இப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கின்றான், எப்பொழுதும் இருந்து கொண்டே இருப்பான் என்பதை அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இன்னும் சிலரின் முடிவு கியாமத்தாக அமையும். இன்னும் சிலரின் முடிவு கியாமத்தாக அமையும். கியாமத்துடன் அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து சென்று விடுவார்கள்.
அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த கியாமத்தை பற்றிய பயம், மௌத்தை பற்றிய பயம் மனதில் இருப்பது போன்று கியாமத்தை பற்றிய பயமும் நம் மனதில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே கியாமத்தை பற்றி பேசுகின்றான், அதிகமாக பேசுகின்றான். சில வார்த்தைகளை யூஸ் பண்ணி இருக்கின்றான். தா, சாஹா, தாம்ம, ஆசிஃபா, இப்படி பல வார்த்தைகளை யூஸ் பண்ணி இருக்கின்றான். கிட்டத்தட்ட ஏழு சூறாக்களை அல்லாஹு தஆலா கியாமத்தை வைத்து ஆரம்பித்திருக்கின்றான். கியாமத்துடைய பெயரை வைத்து ஆரம்பித்திருக்கின்றான். கியாமத்துக்கென்றே ஒரு சூறாவை வைத்திருக்கின்றான், சூரத்துல் கியாமா, லா உக்ஸிமு பியௌமில் கியாமா. இதே போன்று கியாமத்துக்கென்று அல்லாஹு தஆலா சில சூறாக்களை வைத்திருக்கின்றான். வாக்கிஆ, தகாபுன், ஹாக்கா, காரிஆ, காஷியா, இதா ஜுல்சிலத் என்ற போன்ற சூறாக்களை, கிட்டத்தட்ட ஏழு சூறாக்களை கியாமத்துடைய பெயரை வைத்தே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு சூரா இருக்கின்றது, கியாமத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு சூரா. அந்த சூறாவில் அல்லாஹு தஆலா கியாமத்தை பற்றி பேசுகின்றான். கியாமத் வரும் பொழுது மக்கள் எப்படி இருப்பார்கள், அவர்கள் எத்தனை கூட்டங்களாக இருப்பார்கள், யார் வெற்றி அடைந்தவர்கள், யார் தோல்வி அடைந்தவர்கள் என்பதை பற்றி அல்லாஹு தாலா பேசியிருக்கின்றான். அந்த சூறாவை அல்லாஹு தாலா இதா வகஅத்தில் வாகிஅ, நிகழக்கூடிய கியாமத் நிகழ்ந்து விட்டால் என்று ஆரம்பித்திருக்கின்றார். இந்த சூறாவை பற்றி ஹதீஸிலே வந்திருக்கின்றது, ஒரு தைஃபான ஒரு ஹதீஸாக சொல்லப்பட்டிருக்கின்றது. யார் சூரத்துல் வாக்கியாவை ஒவ்வொரு இரவும் ஓதுவாரோ அவருக்கு பஞ்சம் வறுமை ஏற்பட மாட்டாது என்ற ஹதீஸிலே வந்திருக்கின்றது. அப்துல்லாஹி மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண தருவாயிலே சக்ராத் வேதனையிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு வந்தார்கள். வந்து கேட்டார்கள், நீங்கள் எதை நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுகின்றீர்கள் என்று கேட்டார்கள், முறையிடுகின்றீர்கள் என்று கேட்டார்கள். சொன்னார்கள், துனூபி, எனது பாவங்களை முறைப்பாடு செய்கின்றேன், அதை நினைத்துதான் கவலையாக இருக்கின்றது. கேட்டார்கள், ஃபமா தஷ்தஹி, நீங்கள் எதை ஆசைப்படுகின்றீர்கள், ஹோப் வைக்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். சொன்னார்கள், ரஹ்மத் ரப்பி, எனது ரப்புடைய ரஹ்மத்தை ஹோப் வைக்கின்றேன். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், நான் உங்களுக்கு ஒரு டாக்டரை கொண்டு வரவா உங்களது நோயை குணப்படுத்துவதற்கு? சொன்னார் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அத்தபீப் அம்ரதனி, வைத்தியர் தான் எனக்கு நோயை தந்தார், அவரே எனக்கு நோய் எனது நோயை குணமாக்குவார் என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், ஏதாவது தரவா என்று கேட்டார்கள். சொன்னார்கள், தேவை கிடையாது. சொன்னார்கள், உங்களுக்கு நிறைய பொம்பளை பிள்ளைகள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு கொடுக்கலாமே. கேட்டார்கள், எனது பெண் குழந்தைகளுக்கு, எனது பிள்ளைகளுக்கு வறுமை ஏற்படும் என்று நீங்கள் பயப்படுகின்றீர்களா?
எனது பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு இரவும் சூரத்துல் வாக்கியாவை ஓதுமாறு நான் ஏவி இருக்கின்றேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல கேட்டிருக்கின்றேன், யார் ஒவ்வொரு இரவும் சூரத்துல் வாக்கியாவை ஓதுவார்களோ அவர்களுக்கு ஒரு நாளும் பஞ்சம் வறுமை ஏற்பட மாட்டாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல கேட்டிருக்கின்றேன். அவர்கள் ஓதுவார்கள், பஞ்சம் ஏற்படவே மாட்டாது என்று அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். சில உலமாக்கள் அனுபவ ரீதியாக சூரத்துல் வாக்கியாவை ஓதியவர்கள் சொல்கின்றார்கள், அவர்களுக்கு வாழ்க்கையில் பஞ்சம் வறுமை ஏற்பட்டதே கிடையாது. அபூ தபியா என்பவர் இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர் இதை விடாமல் ஓதி இருக்கின்றார், அவருக்கு எந்த ஒரு கஷ்டமும் பஞ்சமும் ஏற்படவில்லை என்று பதிவாகி இருக்கு. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த சூறாவை அல்லாஹ் வாக்கியா என்று ஆரம்பித்திருக்கிறார். வாக்கியா என்றால் நிகழக்கூடியது, நடக்கக்கூடியது. கியாமத் நிச்சயம் அது நிகழ்ந்தே தீரும். கியாமத் வரும் பொழுது லைஸ லிவகஅதிஹா காதிபா, கியாமத்துக்கு முன்னால் நிறைய பேர் அதை பொய் என்று சொல்வார்கள். நடக்க மாட்டாது, சாத்தியம் இல்லை, எமது மௌத்துடன் அனைத்தும் முடிவடைந்து விடும், கியாமத் என்பதெல்லாம் இல்லை என்று சொல்வார்கள். அல்லாஹு தாலா சொல்கின்றான், கியாமத் வரும் பொழுது யாரும் அதை பொய் என்று சொல்வதற்கு இருக்க மாட்டார்கள். அனைவருமே கியாமத்தை நம்பி விடுவார்கள். கியாமத்தை மறுத்தவர்கள் கியாமத்துடைய அடையாளங்களை காணும் பொழுது ஆமன்னா பில்லா, நாங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொள்கின்றோம் என்று சொல்வார்கள். அல்லாஹு தாலா சொல்கின்றான், ஃபலம் யகு யன்ஃபஉஹும் ஈமானுஹும் லம்மா ரஅவு பஅஸனா, கியாமத்தை பார்க்கும் பொழுது ஈமான் கொண்டால் எந்த பிரயோஜனமும் கிடைக்க மாட்டாது. கியாமத்துடைய அடையாளங்கள் மூன்று, பிரதானமான மூன்று அடையாளங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சூரியன் கிழக்கில் உதிக்காமல் மேற்கிலே உதிக்கும், ஈஸ்டிலே உதிக்காமல் வெஸ்டிலே சூரியன் உதிக்கும். இது கியாமத்துடைய பெரும் ஒரு அடையாளம். இரண்டாவது அடையாளம் தஜ்ஜால் வெளியாகுவது. மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பூமியில் ஒரு மிருகம் வெளியாகும். இந்த மூன்றும் வராமல் கியாமத் வரமாட்டாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னாங்க. இந்த அடையாளங்கள் வந்துவிட்டால் அதற்கு பின்னால் யாரெல்லாம் ஈமான் கொள்வார்களோ அந்த ஈமான் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதற்கு பின்னால் நன்மையை செய்து அந்த நன்மைகளில் பிரயோஜனமும் இருக்க மாட்டாது என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றார். யௌம யஅதி பஅது ஆயாத்தி ரப்பிக் லா யன்ஃபஉ நஃப்ஸன் ஈமானுஹா லம் தகுன் ஆமனத் மின் கப்ல். கியாமத்துடைய அடையாளங்கள் வரும் பொழுது ஏற்கனவே ஈமான் கொள்ளாத கூட்டம் ஈமான் கொண்டால் பிரயோஜனம் இருக்க மாட்டாது. அல்லது நன்மைகளை சம்பாதிக்காதவர்கள் நன்மைகளை சம்பாதித்தால் அதில் பிரயோஜனம் இருக்க மாட்டாது என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றார். கியாமத் வரும் பொழுது அடுத்த அடையாளத்தை அல்லாஹு தஆலா சொல்கின்றார், ஹாஃபிதத்துர் ராஃபிஆ, சில கூட்டங்களை அந்த கியாமத் தாழ்த்தும், இன்னும் சில கூட்டங்களை கியாமத் உயர்த்தும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகின்றார்கள், அல்லாஹ்வை நம்பிய முஃமின்கள் உலகத்தில் கஷ்டத்துடன், பஞ்சத்துடன், அவர்கள் கேவலத்துடன், அநியாயத்துடன் வாழ்ந்திருந்தாலும் கியாமத் வரும் பொழுது அவர்களை அது உயர்த்தும்.
ராஃபிஆ. இன்னும் ஒரு கூட்டம் உலகத்தில் ஆடம்பரமாக நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்திருப்பார்கள். கியாமத் வரும் பொழுது அவர்களை தாழ்த்தும், அவர்கள் கேவலப்பட்டு போவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். அடையாளத்தை அல்லாஹ் ரெண்டு அடையாளங்களை சொல்கின்றான். கியாமத் வரும் பொழுது இது அருஜத்தில் அர்து ரஜ்ஜா புஸ்ஸத்தில் ஜிபாலு பஸ்ஸா, பூமி வேகமாக உசுப்பப்படும். முஃபஸ்ஸிரூன்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், ஒரு குழந்தையை தாய் எப்படி மடியிலே வைத்து ஆட்டுவார்களோ அதே போன்று அல்லாஹ் பூமியை ஆட்டுவார், பூமி உசுப்பப்படும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, பூமியை உசுப்பியவுடன் அடுத்த அடையாளத்தை அல்லாஹு தாலா சொல்கின்றான், வபுஸ்ஸத்தில் ஜிபாலு பஸ்ஸா, மலைகள் சுக்குநூறாக்கப்படும். உலமாக்கள் சொல்கின்றார்கள், அரைக்கப்பட்ட மாவை போன்று மாறிவிடும். ஒரு மாவு இருக்கின்றது, அந்த மாவை போன்று பலமாக இருக்கக்கூடிய பூமியை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி தூண்களை போன்று அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய மலைகள் அது தூசாக மாவை போன்று மாற்றப்படும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டி இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அதற்கு முன்னால் மனிதர்களது ஈமான் ஏற்றுக்கொள்ளப்படும். அவர்கள் எதை சம்பாதிக்கின்றார்களோ அதுதான் மறுமைக்கு முற்படுத்தியது, அவர்களுக்கு நிரந்தரமானது என்பதை அல்லாஹு தாலா சொல்லும் முகமாக சூரத்துல் வாக்கியாவிலே இன்னும் மூன்று கூட்டங்களை பற்றி சொல்லி காட்டியிருக்கின்றான். அதில் மிகச்சிறந்த கூட்டத்திலே நாம் ஆகுவதற்கு முயற்சிப்போம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்தை நம்பி அதற்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்கு தயாரிப்பு செய்த கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.